விளக்கே குருவிளக்கே விளங்க விளக்கீது விளங்க உலகமெல்லாம் விளங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஏழாயிரம் பண்ணை சன்மார்க்க சபை வந்திருக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வள்ளி
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஜோதி கொடியே ஆனந்த சுரூப கொடியே ஜோதி ஒரு பாதி கொடியே ஜோதி வள பாகக் கொடியே இணைகின்ற ஆதிக்கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் நின் செயலே.
இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே. துன்றுமளவெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். திருச்சிற்றம்பலம். ஒரு பாடல் பாடுங்க. அருட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு நீ அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனம் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை எம்பிடல் வேண்டும். செப்பாதமே நிலைமேல் சுத்த சிவ சன்மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே.
எல்லாம் வல்ல சர்வ வல்லவராக விளங்குகின்ற தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இந்த அருமையான இந்த அருட்சபையிலே நிறைந்து விளங்கி பூரண ஆசீர்வாதத்தை தந்தருளிக் கொண்டு ஒரு அற்புத திருப்பணிகளை இந்த இடத்தில் செய்து கொண்டிருக்கின்றேன். உங்கள் பொன்னார் திருவடிகளை வணங்கி எங்கள் அகத்தும் புறத்தும் எங்களை காத்தருளி எங்களையும் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சத்திய சன்மார்க்க வாழ்வில் வாழ்வித்து நித்தியராக மாற்றுங்கள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. இந்த அற்புதமான மாநாடு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டி பிரார்த்தனையின் அடிப்படையிலே உலகில் அன்பும் கருணையும் ஆனந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவிட வேண்டி நடைபெறுகின்றது. இந்த மாநாடு சீரும் சிறப்புமாக நடைபெற எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்தில் இறைஞ்சுகின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.